Hello friends, welcome back to my channel. ஒரு மனுஷனோட வாழ்க்கை அவனோட கர்ம வினையை பொறுத்தே அமையும்னு சொல்லுவாங்க. நாம் யாருக்குமே எந்த கெடுதலுமே பண்ணலையே, ஆனால் நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு தோணும். அப்படி ஒருவரோட கர்ம வினையினால அவர் அடைஞ்ச துயரங்களை பற்றியும் அதிலிருந்து அவர் எப்படி விடுபட்டாருன்றதை பற்றியும் இந்த கதையில் பார்க்கலாம். தனது தவ வலிமையினாலும் ஞானத்தினாலும் மன உறுதியும் சாஸ்திர அறிவும் நிரம்ப பெற்றவர் மாண்டவ்ய மகரிஷி என்பவர். அவர் ஊருக்கு வெளியே ஒரு வனத்தில் ஆசிரமம் கட்டி வசித்து வந்தார். மாண்டவ்யர் ஒருமுறை பல ஆண்டுகளாக தனது ஆசிரமத்தின் வெளியே ஒரு மரத்தின் அடியில் நின்ற கோலத்தில் தனது கைகளை உயர்த்தியபடி ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி இருந்தார். இந்த காலகட்டத்தில் சில கொள்ளையர்கள் அவர் ஆசிரமத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் அரண்மனையிலிருந்து மன்னருக்கு சொந்தமான பொருட்களை திருடி வைத்திருந்தனர். அந்த கொள்ளைக்காரர்களை அரண்மனையில் உள்ள சேவகர்கள் துரத்தி கொண்டு வந்தனர். அவர்களிடமிருந்து தப்பிக்க எண்ணியவர்கள் மாண்டவ்ய மகரிஷியின் ஆசிரமத்துக்குள் நுழைந்து விட்டனர். அரண்மனை சேவகர்கள் தங்களை நெருங்கிவிட்டதை உணர்ந்த கொள்ளையர்கள் தாங்கள் திருடி வந்த அந்த பொருட்களை எல்லாம் ரிஷியின் ஆசிரமத்திலேயே விட்டுவிட்டு சென்று விட்டனர். இந்த சமயத்தில் சேவகர்களும் மாண்டவ்யரின் ஆசிரமத்தை வந்தடைந்து விட்டனர். அங்கு வந்தவர்கள் சுற்றும் முற்றும் பார்த்தபோது அவர்கள் துரத்தி வந்த திருடர்கள் அங்கு இல்லை. வெளியே மரத்தடியில் தியானத்தில் இருந்த ரிஷியை பார்த்து அவர் அருகே வந்தனர். ரிஷியே, இந்த வழியே திருடர்கள் வந்தனரா? அவர்கள் இப்பொழுது எங்கே இருக்கின்றனர்? உடனே உங்கள் வாயை திறந்து பதிலை கூறுங்கள் என்று அவரிடம் கேட்டனர். அவர் பதிலேதும் கூறாமல் மௌனமாக தியானத்திலேயே இருந்தார். அந்த படைத்தலைவன் அப்படியும் விடாமல் திரும்பவும் கேட்டுக்கொண்டே இருந்தான். முனிவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. சேவகர்களில் சிலர் ஆசிரமத்துக்குள் நுழைந்து பார்த்தபோது களவு போன பொருட்கள் எல்லாம் அங்கு இருப்பதைக் கண்டு படைத்தலைவனை அழைத்தனர்.
அவையெல்லாம் அரண்மனையிலிருந்து திருடப்பட்ட பொருட்கள்தான் என்பதை உறுதி செய்த பிறகு முனிவரின் அருகில் வந்த சேவகர்கள், இவர் ரிஷிவேடம் போட்டு மௌனமாக இங்கு உட்கார்ந்திருப்பது ஏனென்று இப்பொழுது நன்கு புரிந்துவிட்டது. இவர்தான் இந்த கொள்ளைக்காரர்களின் தலைவனாக இருக்க வேண்டும். இவருடைய தூண்டுதலின் பேரில்தான் இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்கிறது என்று கூறிவிட்டு அவரை கைது செய்து அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். சில மணி நேரத்தில் அந்த கொள்ளைக்காரர்களையும் சிறைப்பிடித்து விட்டனர் சேவகர்கள். பின் படைத்தலைவன் தாங்கள் கைப்பற்றிய பொருட்களை அரசவையில் மன்னனுக்கு முன் கொண்டு வந்து வைத்தான். அரசன் விசாரணை ஏதும் செய்யாமலே இந்த திருட்டு செயலுக்கு இவர்கள் அனைவரையும் கழுமரத்தில் ஏற்றுங்கள் என்று உத்தரவிட்டான். அந்த கொள்ளைக்காரர்களுடன் மாண்டவ்ய மகரிஷியும் கழுவில் ஏற்றப்பட்டார். சில தினங்கள் கழித்து அரண்மனை சேவகர்கள் அங்கு வந்து பார்த்தபோது அனைவரும் இறந்துவிட்டனர். ஆனால் மாண்டவியரோ தனது யோக சக்தியினால் உயிருடன் இருந்தார். இதனை ஆச்சரியத்துடன் கண்ட சேவகர்கள் அப்படியே திரும்பிச் சென்று விட்டனர். இந்த சமயத்தில் நளதமயந்தியின் மகளும் கற்புக்கரசியுமான நளாயினி தனது கணவனான மௌத்கல்ய முனிவரை ஒரு கூடையில் வைத்து தன் தலையில் சுமந்து கொண்டு தேவதாசியிடம் அழைத்துச் சென்றவள் பின் சூரியன் மறைவதற்குள் வீட்டிற்கு திரும்பிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் வேகமாக வந்து கொண்டிருந்தவள் மாண்டவ்ய மகரிஷியை கவனிக்காமல் அந்த கழுவில் தன் தலையிலிருந்த கூடையை வைத்து இடித்துவிட்டு நிற்காமல் சென்று கொண்டிருந்தாள். ஏற்கனவே மிகுந்த துன்பத்திலிருந்த மகரிஷிக்கு இவளது செயல் மேற்கொண்டு வலியை ஏற்படுத்தி கோபத்தை உண்டாக்கியது. அதனால் கடும் கோபத்துடன் நளாயினியை பார்த்து, உன் கணவன் நாளை சூரியன் உதயமாகும் போது மடிவான் என்று சாபமிட்டார். பதிலுக்கு கற்புக்கரசியான நளாயினி நாளை சூரியன் உதிக்காமல் போகட்டும் என்று உத்தரவிட்டாள். இதற்கிடையில் அவ்வழியே வந்த ஊர் மக்களும் ரிஷிகளும் கழுவில் உயிருடன் இருக்கும் மாண்டவ்யரை ஆச்சரியத்துடனும் அதே சமயம் அவரது இந்த நிலையைக் கண்டு வருந்தியும், மகரிஷியே, ஏன் உங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்று கேட்டனர். இதற்கு பதிலளித்த மாண்டவ்யர், அது தெரியவில்லை, ஆனால் இந்நாட்டை காக்கும் மன்னன் எனக்கு இந்த தண்டனையை வழங்கியிருக்கிறான் என்று கூறினார்.
கற்புக்கரசி நளாயினியின் உத்தரவுக்கேற்றாற்போல் மறுநாள் சூரியன் உதிக்காமல் இருள் சூழ்ந்து மாண்டவ்யரும் உயிருடன் இருக்கும் விஷயத்தை அறிந்த மன்னன் தான் ஒரு மகரிஷிக்கு இழைத்த தவறை உணர்ந்து மாண்டவியரிடம் மன்னிப்பு கேட்டு உடனே அவரை கழுவிலிருந்து இறக்கும்படி உத்தரவிட்டான். பின்னர் உலக நலனுக்காக மன்னர் வேண்டி கேட்டதால் நளாயினிக்கு தான் கொடுத்த சாபத்தை திரும்ப பெற்றார் மாண்டவ்யர். நளாயினியும் தன் ஆணையை திரும்பப் பெற சூரியன் உதயமானான். ஒருவனது கர்ம வினை என்னவெல்லாம் செய்யும் என்பதற்கு உதாரணமாக கழுவிலிருந்து மாண்டவ்யரை கீழே இறக்கிய அரண்மனை சேவகர்கள் அவரது உடலில் இருந்த திரிசூலத்தை இழுக்க முயன்றனர். ஆனால் திரிசூலம் வெட்டுப்பட்டு அதன் முனை அவரது உடலிலேயே சிக்கிக் கொண்டது. தன் உடலில் சிக்கிய அந்த ஆணியுடன் தான் மாண்டவ்யர் தனது எஞ்சிய காலத்தை வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதனால் அவர் அதன் பின்னர் அனைவராலும் ஆணி மாண்டவ்யர் என்றே அழைக்கப்பட்டார். தனது இந்த நிலையை எண்ணி வருந்திய மாண்டவ்யருக்கு அரசன் மீது எந்த கோபமும் வரவில்லை. அவர் நேராக தர்மதேவனிடம் சென்று, என்னை போன்ற ஒரு அப்பாவியான முனிவருக்கு இந்த கஷ்டம் ஏற்பட காரணம் என்ன என்று கேள்வி கேட்டார். இதற்கு பதிலளித்த தர்மதேவன், முனிவரே, தாங்கள் தங்களுடைய சிறு வயதில் ஒரு தும்பியின் வாலை கயிற்றால் கட்டி அதன் அடிப்பகுதியை முள்ளால் வதைத்ததற்கான தண்டனையே இது என்று விளக்கமளித்தார். இந்த தவறு இழைக்கும் போது எனது வயது என்ன என்று கேட்டார் மாண்டவ்யர். அப்பொழுது நீங்கள் சிறு குழந்தை என்று கூறினார் தர்மதேவன். பன்னிரண்டு வயதிற்கு முன் தனது அறியாத பருவத்தில் எந்த ஒரு மனிதனும் செய்த தவறுக்கு தண்டனை கிடையாது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அதனால் எனக்கு தரப்பட்ட இந்த கொடூரமான தண்டனை அநியாயமானது என்று வாதிட்டார் மகரிஷி. அதனால் நான் செய்த இந்த சிறிய குற்றத்திற்கு தாங்கள் அளித்த இந்த பெரிய தண்டனை பெரும் குற்றமாகும். இந்த தவறுக்கு நீங்கள் பூலோகத்தில் மனிதனாக பிறவி எடுப்பீர்கள் என்று தர்மதேவனுக்கு சாபமிட்டார் மாண்டவ்ய மகரிஷி. இன்று காக்கத் தவறிய தர்மத்தை பூலோகத்தில் பிறந்து காத்து தர்ம நீதியை நிலைநாட்டுங்கள் என்று கூறினார் மகரிஷி. அவர் சாபத்தின்படி தர்மதேவன் விசித்திர வீரியனின் மனைவிகளாகிய அம்பிகை அம்பாலிகையின் பணிப்பெண்ணுக்கும் வேதவியாசருக்கும் மகனாகப் பிறந்தார்.
அனைவராலும் விதுரர் என்று அழைக்கப்பட்ட தர்மதேவன் தனது இறுதி காலம் வரை நேர்மையாக வாழ்ந்து தர்மநீதியை நிலைநாட்ட போராடி பின் மடிந்தார் என்று கூறுகிறது புராண கதையான மகாபாரதம். மகாபாரதத்துல உள்ள கிளை கதையான ஆனி மாண்டவ்ய மகரிஷியோட கதையை நீங்க பார்த்தீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.